வணக்கம். இன்றைய தினம் ஸ்ரீ சரஸ்வதி தியாகராஜா கல்லூரியின் தமிழ்துறை மற்றும் தமிழ்நாடு தமிழ் சங்கம் இணைந்து நடத்திய இலக்கியங்களின் வாழ்வியல் சிந்தனைகள் என்னும் பண்பாட்டு கருத்தரங்கில் கலந்து கொண்டேன். அதில் நான் எழுதியிருந்த கட்டுரையாக இயற்கையுடன் இயைந்த வாழ்வை புலப்படுத்தும் சங்க இலக்கியங்கள் என்னும் கட்டுரையை வாசித்து காட்ட எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. அதில் இயற்கையும் சங்க இலக்கியங்களும் யாராலும் பிரிக்க முடியாது. அப்போ சங்க இலக்கியங்கள்னு பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் எழுதப்பட்ட இலக்கியங்கள் நிச்சயம் நமக்கு தமிழருடைய வாழ்வை இன்றைக்கி நம்ம எப்படி தான் தெரிஞ்சுக்கிறோம்? சங்க இலக்கியங்கள் மூலமாக. அந்த சங்க இலக்கியங்கள் அதிகப்படியாக பேசினது எதைத்தான் அப்படின்னா இயற்கையை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அப்போ இயற்கையை பற்றி அதிகமாக சங்கப்பாடல்கள் இருந்தால், அது அகப்பாடலாக இருந்தாலும் சரி, புறப்பாடலாக இருந்தாலும் சரி, அற இலக்கியமாக இருந்தாலும் சரி, பக்தி இலக்கியமாக இருந்தாலும் சரி, அனைத்திலும் நிச்சயம் இயற்கையை பற்றிய கருத்துக்கள் அதிகம் இருக்கும். சிலப்பதிகாரத்தில் முதல் பாட்டு திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கலர்ந்தார் சென்னி அந்த பாடலாகட்டும், அல்லது கார் 40இல் நிறைய பாடல் வந்து அகப்பாடல் வந்து எதை பற்றி தான் இருக்குது அப்படின்னா இயற்கையை போற்ற மாதிரி தான் இருக்குது. அகப்பாடல் ஒன்று உதாரணமாக சொல்லியிருந்தேன். கடுங்கதிர் நல்கூற கார் செல்வம் எய்த நெடுங்காடு நேர்சினை ஈன கொடுங்குழ இன்னே வருவர் நமர் என்று எழில் வானம் இன்னும் அவர் தூது உரைத்துன்னு சொல்லிட்டு தோழி வந்து தலைவியை ஆற்றுப்படுத்துகிற மாதிரியான பாடல். கடுங்கதிர் வெயில் காலம் போயிடுச்சு, மழைக்காலம் கார் செல்வம் எய்த மழைக்காலம் வந்து விட்டது, காட்டில் இருக்கக்கூடிய பூக்கள் எல்லாம் பூக்க ஆரம்பித்து விட்டது, இப்போ உன்னுடைய கணவர் வந்துடுவார், நீ வருத்தப்படாத, வானத்தில் எழில் வானம் அழகான வானம் உனக்கு என்ன கொடுக்குதே மின்னல், அந்த மின்னல் உனக்கு தூது உரைக்குது, உன்னுடைய கணவர் வந்துடுவாருன்னு சொல்லிட்டு அப்படின்னு இயற்கையை மையப்படுத்தி தான் மக்கள் வாழ்வே இருந்தது அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாக சொல்லியிருந்தேன். நிறைய பழமொழிகள் பாடல்கள் உதாரணமாக சொல்லி என்னுடைய கருத்தை வெளிப்படுத்தி இருந்தேன். நிச்சயம் இயற்கைக்கும் சங்க இலக்கியங்களுக்கும் தொடர்பு இருந்தது. அதுபோல் இன்றும் நம்ம இயற்கையை மதிச்சோம்னா இயற்கை நமக்கு என்றைக்கும் வாழ வழிவிடும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நன்றி.